அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் மீண்டும் ஒரு உன்னதமான நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் தோழன் ஃபாயிக். மின்மணி சத்தம் கேக்குது, நான் போயிட்டு டக்குன்னு பார்த்துட்டு வரேன். யாரு யாரு? யாரும் இல்ல. நான் கடிதம் ஒன்று இருக்கி, வாசிச்சு பார்ப்போம். வெளியே வா, வெளியே வா, குடும்பம் முழுவதும் வெளியே வா, நோயை தேடி வெளியே வா, முகக்கவசம் அணியாமல் வெளியே வா, நோயை அள்ளி வீட்டுள் செல், கையை கழுவாமல் வீட்டுள் செல், நாளையும் சமூக இடைவெளி பேணாமல் கூட்டமாக இருந்திடுவாய். இப்படிக்கு கொரோனா. அப்ப யாரு கடிதம் அனுப்பிக்கிறார்? கொரோனான்ற ஆள். அப்ப நாங்க முற்றுப்புள்ளி வைக்கணும் யாருக்கு ஆசைப்படுறோமோ அவரே எங்களுக்கு எச்சரிக்கை விட்டுட்டாரு. அப்ப நாங்க இப்ப இந்த நோய்க்கு கட்டாயம் முற்றுப்புள்ளி வைத்தே ஆக வேண்டும். நான் இந்த பேனையால் கொரோனாவிற்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். வெளியே வருவேன், வெளியே வருவேன், நான் மட்டும் வெளியே வருவேன், தேவை நிமித்தம் வெளியே வருவேன், முகக்கவசம் அணிந்து வெளியே வருவேன், நோயை விரட்டி வீட்டிற்குள் வருவேன், கையை கழுவி வீட்டுக்குள் வருவேன், நாளையும் சமூக இடைவெளி பேணி கூட்டமில்லாமல் இருந்திடுவேன். இப்படிக்கு கொரோனாவின் எதிரி. முற்றுப்புள்ளி வைத்துவிட்டேன். அனைவருக்கும் நன்றி.